ஆம், சரி, இரண்டு பாடல்கள். அது nadamohan வாழ்த்தும் அந்த பாடல் அது ஆடியோவில் வந்தபடியினால் வீடியோ இல்லாமல் அதனை வீடியோ ஆக்கி மிக சிரத்தையோடு மிக அன்பாகவே செய்திருந்தார்கள். நகுல் மற்றும் அவரது தாயார் சாந்தினி துரையரங்கன் அவர்களுக்கு இந்த வேளை மிக்க நன்றியை கூறிக்கொள்கின்றோம். இரண்டு வரிகளாக மற்றும் ஆடியோவில் இருந்தபடியினால் அவர்கள் அதனை வீடியோ ஆக்கி அதனை யூடியூப்பில் இணைத்திருந்தார்கள். அம்மா பிள்ளைக்கு எங்களது நன்றியை கூறியபடி மிக அழகான வரிகளை இணைத்திருந்தார் கவிக்கோண்ணா மற்றும் சர்வசரி சிவரூபன் அவர்களும் கவி வடிவில் தந்து அதனையும் பாடலாக தந்திருக்கின்றார். அதனை வீடியோ ஆக்கியிருக்கின்றார்கள். இவர்கள் இருவருக்கும் மிக்க நன்றி. சாந்தினி அவர்கள் மற்றும் நகுல் அவர்களுக்கும் நன்றியை கூறியபடி அந்த இரு பாடல்களும் இணைத்தபடியே நாங்கள் பொருட்சொல் மற்றும் அதாயிதா நிகழ்ச்சிக்குள் இணைந்து செல்வோம்.
வாழ்த்துக்கள் கூறும் வார்த்தைக்குள்ளே வாழ்க்கை ஒளிந்திருக்கு. வலியினை தாங்கி வழி தொடர விருதுகள் காத்திருக்கு. வாழ்த்துக்கள் கூறும் வார்த்தைக்குள்ளே வாழ்க்கை ஒளிந்திருக்கு. வலியினை தாங்கி வழி தொடர விருதுகள் காத்திருக்கு. பாமுக அதிபர் திருநடமோகனுக்கு சாதனையாளர் விருது, சாதனையாளர் விருது. பார்த்தும் கேட்டும் பரவசமானோம் வாழ்த்துக்கள். பாராமுகமாயிருக்கும் உலகில் பாமுகமானவர், தேடா உறவை தேடி வரும் திருவருள்தான் இவர். பாராமுகமாயிருக்கும் உலகில் பாமுகமானவர், தேடா உறவை தேடி வரும் திருவருள்தான் இவர். பாடாதவரை பாட வைக்கும் பாட்டானவர், பாரம்பரிய தோட்டத்திலே பூட்டானவர், பாரம்பரிய தோட்டத்திலே பூட்டானவர். ஒலி ஒளி வாங்கின் உலக வங்கி ஊடகவாணீர் உயர் நீதி. ஒலி ஒளி வாங்கின் உலக வங்கி ஊடகவாணீர் உயர் நீதி. ஞாயிறு திங்களும் இணைந்த புவி நடாமோகனுக்கு விருதுகவே. ஞாயிறு திங்களும் இணைந்த புவி இது நடாமோகனுக்கு விருதுகவே. தலைமுறை பயணத்தின் தனித்துவம் தாரக மந்திர மகத்துவம். தலைமுறை பயணத்தின் தனித்துவம் தாரக மந்திர மகத்துவம். ஊடகத்து நாயகன் உருவாக்கும் நாமுகம் நட்டமன்வானின் தலைமகன் மோகன்தான் இவர். வாழிய வாழிய பல்லாண்டு பலகலையாரையும் பணிகொண்டு, வாழிய வாழிய பல்லாண்டு பலகலையாரையும் பணிகொண்டு. நன்றி, வணக்கம்.
சிறப்பு சிறப்பு, மிக்க நன்றி சாந்தினி அவர்களே.
மிக ஆம்
உங்கள் கவிக்கொண்ணா.
வணக்கம்.
ஆம், மிக சிறப்பு வாணி. என்னென்ன கவிக்கோ
பாமுக தலைவராகவும் இணை தலைவராகவும்
மிக அழகானவை. அதை விட
பாருங்க பாருங்க பாருங்க, இதையும் கேட்டுட்டு
நாடு விட்டு நாடு போய் எத்தனையோ மைல்களுக்கு அப்பால் நற்றமிழை தேர்ந்து அந்த நற்றமிழை பரப்ப வேண்டும், எந்த இடத்திலும் தமிழ் ஓங்க வேண்டும், தரத்தோடு நின்று மிளிர வேண்டும். அப்படிப்பட்ட நற்சிந்தனைகள் வடிவமைக்கப்பட்டு எங்கெங்கு இருந்து முத்துக்களை பொறுக்கலாமோ அங்கங்கு எல்லாம் உலகமெங்கும் பரவ விட்டு ஒவ்வொரு முத்துக்களையும் பொறுக்கி சேர்த்து தளத்திலே நடக்க விட்டு அங்கம் அங்கமாய் பகுதி பகுதியின் நிலையிலே பாமுகத்தில் பூமுகங்களாக அங்கங்கள் வகிக்க வைத்து ஆணித்தரமாக இப்படியோ செலுத்திக் கொள்ளும் போது எல்லா விதமான செயற்பாடுகளையும் ஒருங்கிணைத்து எல்லா வகையிலும் அந்த சமயம் இதுதான் என்று இல்லாமல் மதத்தின் நிலையையும் ஒன்றிணைத்து இனத்தின் நிலையையும் ஒன்றிணைத்து மக்களின் நிலைகளையும் ஒன்றிணைத்து மகிழ்வாக மாநிலத்தில் நின்று சாதனையாளனான விருதை பெற்று சாந்த சொரூபியாக சங்கடங்கள் நீக்கி மீண்டும் சாதனை வீரனாக நடப்பயின்று கொண்டிருக்கும் நரா மோகனும் வாணி மோகன் அவர்களுக்கும் இருவரும் இணைந்ததன் காரணம்தான் அங்கு சமப்பட்டது ஒரு தராசு நீதியாக. இரு பக்கத்திலும் ரெண்டு பேரும் சமமாக நிற்பதால் தான் இணையம் தடையின்றி ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆகவே வாழ்த்துக்கள் உரைத்த போதும் வண்ணத்தமிழ் அங்கு தொடுத்த போதும் பாக்களாய் தருகின்ற ஒரு பாமாலையில் சுவை இருக்கும் அல்லவா? அந்த சுவையை கொடுக்க வேண்டும் என்று என் மனது துடித்தது. ஆம், நம் தலைவர்கள், தளத்தின் மக்கள் நிலையாகவும் பாமுகத்தில் பூத்த முகங்களின் அனுசரணையாகவும் ஒருமித்து எல்லாரும் சேர்ந்து ஒரு வாழ்த்துப்பாவாகவும் எனக்கு தர வேண்டும் போல் ஒரு எண்ணம் தோன்றியது. ஆகவே அந்த வாழ்த்துப்பாவை ஆம் இயற்றித்தான் பாடலாம். ஆம், அந்த பாடல் இதோ. சாதனை தான் பெற்றி சாகித்யம் சேர்ந்து நிற்க வாசனை சிந்தும் நல் மலர்களாய் பூத்து விரிந்து நிற்க பாமுகம் கண்ட பலமுகம் கொண்ட பாருக்கு ஒளிவு சிந்த தேர்வுடன் நின்றே திருப்தியாய் மனம் பொறுமை கொண்டு வடம் பிடித்திழுத்து வண்ண பாமுகத்தை அசைத்து நகர்த்தி இன்றி சாதனை வீரனாய் தோள் நிமித்தி நிற்கும் துணிவே துணிவு வாழ்க, துணிவே துணிவு வாழ்க. எவ்விடம் நின்றாலும் எம் தமிழ் தானொலித்து நிம்மதி தந்தது புகழ் விளங்க. பூமியின் நிலைதனில் பிறந்ததரிதென்று மானிட பிறவி தானும் உண்டு. மனிதம் சிறந்து மாநிலம் சிறக்க மக்களின் நிலையிலே மாண்பு மோமிளிர வண்ணத்தின் நிலையாக வரப்புயர நின்றே வாழ்க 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 வென்றே ஓம் வாழ்க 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 வென்றோம். அரும் பெரும் சேவைகள் அளப்பரியதான் செய்து அகிலத்தில் வென்று நின்றாய் தலைவா, அகிலத்தில் வென்று நின்றாய். அறமது ஓங்கிட தர்மமேது காத்திட, அறமது ஓங்கிட தர்மமே காத்திர தடம் பதித்தாய், நீயும் தடம் பதித்தாய், தடம் பதித்தாய். உந்தன் சுவடுபட்ட இடத்தில் சுந்தர தமிழ் மனம் வீசுமையா, சுந்தர தமிழ் மனம் வீசுமையா. கலை மகள் அருளினால் கலைவாணி தான் புகுந்து கலை கோபுரம் மாக்க வைத்ததையா, அங்கே கலை கோபுரம் மாக்க வைத்ததையா. கனிந்த நெஞ்சுக்குள் இருப்பது உண்மையன்று கவி ஒன்று பாடி நின்றேன், வாழ்த்து கவி ஒன்று பாடி நின்றேன். விடை பெறுகின்றேன் சிவரூபன் சர்வேஸ் வரியாக நானுமோ உங்கள் பாமுக குரவாக.
Super
நன்றி நன்றி, வணக்கம்.
சூப்பர் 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 சூப்பர். அப்போ நாங்கள் பேரே சொல்ல தேவையில்லை. மிக சிறப்போடு இருவரும் வரிகளையும் எழுதி மற்றும் இது ஒரு ஆடியோ வடிவத்தில் வந்திருந்தது.
அதான். உம்
அதனை அழகாக நேரத்தை போட்டு மிக சிறப்போடு சந்தோஷமாகவே செய்து
ஒளிப்பதிவு ஆம் வாணி, மிக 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 சிறப்பா இருக்கு வாணி
இருக்குது. Super super super.
யாரு செய்த பொறுங்க அவமலர் பொறுங்க, யாரு செய்தன்னு இருக்கா சொல்லுறா, முடிக்க இல்லையே.
ஒளிப்பதிவு. அந்த ஆ விளங்க இல்ல.
அவ சொல்லி முடிக்க இல்லை, நீங்க அதை யாரு செய்தன்னு அவ சொல்லி முடிக்க இல்லையே பொறுங்க.
சரி சரி, பரவாயில்லையா?
ஆ சரி, ஆ மன்னிப்பு.
மிக சிரத்தை எடுத்து மிக சிறப்போடு அழகாக மனம் உவந்து செய்திருந்தார்கள்.
ம்.
நேற்றைய பொழுது சாந்தினி துறையரங்கன் அவர்களும் நகுலும் கேட்ட பொழுது அவர்களெல்லாம் கேட்டிருந்தார்கள், முடியுமா என்று கேட்டேன். ஆம் என்று உடனே நகுல் சொல்லியிருந்தார். சாந்தினி அவர்களும் பல அவரும் பல சோழிக்காரர், பல பிஸியான ஒரு லேடி, ஒரு பெண்மணி. அந்த வகையிலும் அந்த நேரத்தை எடுத்து மிக சிறப்போடு தந்திருந்தார். அதே நேரம் அழகான வரிகளை எழுதி பாடலாக தந்த கவிக்கோண்ணா மற்றும் அவரே சொல்லிவிட்டார். அழகான அது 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 மட்டுடைய வந்திருந்தார் சர்வேஸ்வரி சிவரூபன் அவர்கள். மிக சிறப்போடு அது இரண்டையும் காணொலியாக்கி தந்திருந்தார்கள். அதாவது அது யூடியூபில் கலகாலமாக இருக்கும் இல்லையா, ஆடியோண்டா இருக்காது. ஆகவே அதனை அழகாக படங்களை மன்னித்து தந்திருந்தார்கள் சாந்தினி அவர்கள். மற்றும் அவர்களுக்கும் நிறைந்த வாழ்த்துக்கள். ஏனைய வாழ்த்து அத்தனை அன்பான உறவுகள் உங்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சரி,
நன்றி வாணி, சிறப்பா இருந்தது. நன்றி ரெண்டும். வாங்க சோபல கதைங்க.
ஆம், நானும் பாடல் முதல் கேட்டிருந்தேன் வாணி. இப்போது ஒளியமைப்பு இப்போதுதான் பார்த்தேன். நான் நேற்று நீங்க சாந்தினி கேட்ட போது நீங்கள் மனம் வந்து அவர் செய்து தந்தமைக்கு சாந்தினிக்கு நகுலுக்கும் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். என்றுமே அதிபர் அவர்களுக்கு வாழ்த்து பூக்களாகவே பூக்க வேண்டும் என்று மனதார வாழ்த்தி நன்றியுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி அக்கா. நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி.
இனிய உற்சாக வணக்கம்.
சாந்தினி ஸ்ரீரங்கனுக்கும் நகுலுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். அத்துடன் கவிக்கோ விஸ்வலிங்கம் அவர்களுக்கும் சிறப்பான வாழ்த்து. சிறப்பாக மற்ற சர்வேஸ்ரீ அவ உண்மையாக பாட்டுகள் இயற்றது கணக்க வாட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கிறா. நான் வீட்டை போயிருந்தேன், அந்த சுவர் முழுக்க அவளுக்கு அந்த இதுதான் அவனுடைய சிறப்பு. அவ சிறப்பாக இருக்கணும், சுவரத்தில் இருக்கணும், சிறப்பாக இருந்த அவளோட வரிகளும் தன்னை அறிமுகப்படுத்தின விதமும் சிறப்பாக இருந்தது. நன்றியும் வாழ்த்துக்களும். தாயத்தில் இருந்தாலும் இதில் பார்த்து கொண்டு தான் இருப்பான் நடுவிலும் சிறப்பாக வாழ்த்துக்களை கூறிக்கொள்வோம். அதிபர்களுக்கு சிறப்பு சிறப்பு.
நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம், வாங்கோ.
இனிய உற்சாகமான வணக்கம் மணிகா. உற்சாகமான வணக்கம் எல்லாருக்கும். நான் இணைந்து பார்த்தபடியே இருக்கிறேன். மிக்க நன்றி. எல்லாருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம் வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
உற்சாக வணக்கம். நான் ஒரு நிமிடம் எடுக்கலாமா?
எடுத்துக்கொள்ளுங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள்.
வாருங்கள்.
அனைவருக்கும் உற்சாக வணக்கம்.
வணக்கம்மா.
நானும் அஹ், காலை சிந்தனை அஹ், கேட்டிருந்தேன். சிந்தனை தந்த எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். அஹ், மற்றும் இப்பொழுது வாழ்த்துப்பாக்கள் இரண்டும் கேட்டிருந்தேன். இரண்டு வாழ்த்துப்பாக்களும் மிக மிக அருமையாக இருந்தன. எழுதிய அவர்களுக்கும் அஹ், எழுதி அவர்கள் தாங்களே தாங்களாகவே மீட்டமைத்து பாடியிருந்தார்கள். கவிக்கோ அண்ணாவும் ச- சர்வேஸ்வரி அவர்களும். ஆஹ் அதை உம், காணொளியாக செய்த சாந்தினி துரைரங்கன், நகுல் இருவருக்கும் என்னுடைய அன்பு நிறைந்த நன்றியை கூறிக்கொண்டு அஹ், என்னுடைய வாழ்த்துக்களும் அஹ், திரு nadamohan, திருமதி nadamohan, வாணிமோகன் மூவருக்கும் என்னுடைய மிக மனதார்ந்த வாழ்த்துக்களையும் கூறி உங்களிடமிருந்து அன்புடனும் நன்றியுடனும் விடைபெற்றுக் கொள்கிறேன்.
இந்த நேரம் சக்தினி ஸ்ரீனி சங்கருக்கு வாழ்த்து கூற வேண்டும்.
நன்றி.
ஏனென்றால் சர்வேஸ்வரி அறிமுகப்படுத்தது அவர்தான்.
ஆ நன்றி நன்றி, உங்களுக்கும் நன்றி.
வாழ்த்துக்கள்.
நன்றி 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 நன்றி.
நன்றி. ஆ
வணக்கம் வாணிமோகன்.
ஆம், நன்றி.
நன்றி நன்றி. வாருங்கள், நாம் அடுத்த நிகழ்ச்சிக்குள்ள ஓடுவோம், வாங்க.
வ- வாணிமோகன்.
உற்சாகமான வணக்கம் வாணி அக்கா.
ஓகே.
மன்னிப்போட அக்கா.
சரி, பத்மினி பத்மினி அக்கா வாங்க.
ஆஹ்,
வணக்கம்
கொஞ்சம் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து பேசுங்கப்பா, விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து பேசுங்க.
அனைவருக்கும் ஆஹ்,
வணக்கம் வணக்கம். சரி வாங்க.
அனைவரும் சோமா இருக்க இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு ஹம், சர்வ சரியாவா இலங்கையிலேருந்து வாரவா என்ன வாணிமோகன்?
ஆமாம் ஆம்.
அவ நன் நன்றாக பாடியிருந்தா நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன் பாமுகத்துல. அஹ், nadamohan அவர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அஹ், இன்னும் அவர் இன்னும் நல்லா தொடர வேணும் என்று கூறிக்கொண்டு நானும் மற்ற கேட்டுக்கொண்டு இருப்பேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். மற்றவர்களுக்கு வழிவிட்டு ஜெசி வாங்கோ.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி பத்மினி அக்கா.
நன்றி நன்றி, வணக்கம்.
உற்சாகமான வணக்கம் வாணி அக்கா. இணைந்திருக்கிற பாம உறவுகளுக்கும் வணக்கத்தோட நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன் வாணி அக்கா. சிறப்பான வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு உம் இந்த சர்வேஸ்வரி அக்கா தான் நேற்று ஒரு பிள்ளை தமிழ் என்று சொல்லி உரையாடல வந்திருந்தார்.
அறிமுகம் செய்திருந்தவர். ஆம்.
அவாதான் அறிமுகப்படுத்தி இருக்கிறார்.
ம்.
கிளிநொச்சி பிள்ளைன்ட்டு அந்த தகவலையும் சொல்லிக்கொண்டு நானும் இணைந்திருக்கிறேன் வாணியக்கா.
ஓ!
இன்றைக்கு இணைந்திருப்பேன் பாமுகத்தோட.
நன்றி
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். அதான் இதை ரெடி ஆகுங்கோ.
வணக்கம்
நன்றி நன்றி,
ஆனா நட
வாணி. நானும் ஒரு ஒரு நானும் ஒரு முறை வாழ்த்தி
வணக்கம்.
தொடங்குங்கோ.
விடுகிறேனே.
ஆம் ஆம் ஆம்,
நானும் வாழ்த்தி விடுகிறேன். நானும் அந்த இந்த இன்று வந்த அந்த கவிதை வரிகள் அனைத்தும் இந்த பாமுகம் பாமுகத்தை அந்த சிறப்புகளும் அதிபர் nadamohan அவர்களின் அந்த சேவைகளும் எவ்வளவு எவ்வளவு தூரம் மக்களுடைய மனதில பதிந்திருக்கிறது என்பதை எடுத்து எம்புகிறது இந்த வரிகள் அனைத்தும். ஆகவே அந்த வரிகளை படைத்தவர்கள் பாடியவர்கள் அனைவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். அஹ் இதனை ஒளிபரப்பு செய்த ஒளிபரப்பு உதவிய சாந்தினி துறையரங்கர் எங்கள் நாகல்குட்டி அவர்களுக்கும் எங்களுடைய அன்பான வாழ்த்துக்கள் கூறிக்கொள்கிறோம். நாங்களும் பாமுகத்தை என்றும் நேசிக்கிறோம், வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
நன்றி, மிக்க நன்றி. நிறைவாக ஜேம்ஸ் அல்சன் அண்ணா வணக்கம். வாருங்க.
எல்லோருக்கும் வணக்கம். வளர்ந்து வந்த இந்த பாமுகத்திலே வழியாகி நின்ற நீங்கள் இருவருக்கும், இதனை காலகாலமாக வளர்த்து நின்று துணை தந்த ஒவ்வொருவருக்கும் இந்த வேளையிலே வாழ்த்து கூறி நிற்கின்றேன். நன்றி.
மிக்க நன்றி அண்ணா. தொடர்ந்து கொள்வோம். நன்றி எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம். நேரம் ஒன்பது எட்டு. இப்பொழுது அதாய்தா அல்லது பொருச்சொல்ல போடவா?
அதான் இதா போட்டு சொல்லுங்க, நான் இறங்க வேணும்.
அதாய்தா. சரி, அதாய்தா நிறைவடைந்ததும் பொருச்சொல்லுவோம். அதனைத் தொடர்ந்து கவிதை நேரம். கவிதைக்கு ஒரு பத்து நிமிஷம் காலம் வாங்கிக் கொள்கிறோம்.
நல்லா பொறிச்சொல்லும் இருக்கு.
நன்றி, வணக்கம்.
ம்.
பொறிச்சொல்ல போடுங்க முதல்.
ஆ,
பொறிச்சொல்ல போடுங்க. அப்புறம்.
பொருச்சொல்ல போடவா? சரி, நன்றி, வணக்கம்.